தவக்காலத்தின் ஐந்தாவது ஞாயிறு வழிபாட்டு குறிப்புகள் நமது ஆண்டவர் ஐந்தாம் ஞாயிறு வழிபாட்டிற்காக நாம் தேர்ந்தெடுத்துள்ள இலக்கை நோக்கி ஓடு என்பதாகும் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஓர் கடந்த காலம் என்பது இருக்கத்தான் செய்யும் அதில் இனிமையான அனுபவங்களும் கசப்பான அனுபவங்களும் நிச்சயம் இருக்கும் இனியா இனிமையான அனுபவங்களை எதிர்காலத்தை பண்படுத்த பயன்படுத்த வேண்டும் கசப்பான அனுபவங்களை நினைத்து நினைத்து எதிர்மறை எண்ணங்களை நாம் ஆழ்மனதில் மனதில் விடாமல் அதை தடுத்து மறக்க வேண்டும் இவ்வாறு இருந்தால் மட்டுமே நாம் இலக்கை அடைய முடியும் நமது இலக்குதான் இது இன்றைய வாசகங்கள் இறைவனை அடைந்து நிலை பெற்றுக்கொள்வதே நாம் இலக்காக அமைய வேண்டும் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறது இந்த இலக்கினை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும் சிந்தனைக்கு உட்படுத்துவோம் தடைகள் நோய்கள் போராட்டங்கள் பாவ சோதனைகள் உறவு சிக்கல்கள் பொருளாதார நெருக்கடிகள் வந்தாலும் அவற்றை உதறிவிட்டு எழுந்து தர்ம இறை பிரகாசிக்க வேண்டும் இது நாம் வழிபரவினருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் இந்திய இளைய சமுதாயத்தினரின் இலக்கு எதுவாக இருக்கிறது என்றால் ஆப்பிள் போன் ஐபோன் வாங்குவது ஆடம்பரமான இருசக்கர நான்கு சக்கர வாகனங்களை வாங்கி நடுரோட்டில் பிறருக்கு இடையூறாக அமையும் விதத்தில் சாகசம் செய்வது ஆபத்தான முறையில் புகைப்படங்கள் எடுப்பது அவற்றை இணையத்தில் பதிவிட்டு இன்பம் காண்பது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பது என்பதாகும் ஆனால் நாம் கற்றுக்கொடுக்க வேண்டியது இதுவல்ல நேரிய வழியில் உறவுகளை கட்டி காத்து தன் இரக்க செயல்களாலும் ஒழுங்கான வாழ்வாலும் பிறரை மன்னித்து புரிந்து கொண்டு நிலைவாழ்வை அடைவதாகும் இதை உணர்ந்தவர்களாய் இந்த கல்வாரி வழியில் பங்கேற்க ஒன்றிணைவோம் முதல் வாசக முன்னணி இந்நாளில் முதல் வாசகம் எசியா நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது இஸ்ரேல் மக்கள் ஏத்தே கடந்து வரும்போது ஏராளமான துன்பங்களை அனுபவித்து ஓர் வறண்ட பாலைநில வாழ்வை அனுபவித்தார்கள் அது அவர்களை மனதளவிலும் உடலளவிலும் பல துன்பங்களை சந்தித்து இருக்க செய்தது அப்படிப்பட்ட அவர்கள் வறண்ட மனதிற்கு இருப்பதாக இப்பகுதியில் ஆண்டவர் கூறுகிறார் ஆகவே நமது வறட்சியான புத்துயிர் பெறும் என்ற சிந்தனையோடு வாசகத்தை வாசிக்க கேட்போம் இரண்டாம் வாசக முன்னுரை இரண்டாம் வாசகம் திருத்துதர் பாவில் பிபி நகர மக்களுக்கு அறுவடை கூறும் பகுதியாக அமைந்துள்ளது பவுலடியார் எல்லா துன்பங்களையும் தடைகளையும் கடந்து நற்சி பணிக்காக ஓடுவது கடவுள் இறுதி நாளில் அருளும் நிலைவாழ்வு என்னும் வெற்றி வகைக்காகவே இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவெனில் துன்பங்களை எதிர்கொண்டால் மட்டுமே நாம் கிறிஸ்தவ வாழ்வின் வெற்றியினை அடைய முடியும் என்பதாகவும் இதை உணர்ந்தவர்களாய் இரண்டாம் வாசகத்திற்கு செவிமடுப்போம் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Thank you. God bless you all.